ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம கேரளா லாட்டரி கெஸிங் தான் பார்க்கணும். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கேரளா லாட்டரி கெஸிங்கில் பாகயாத்ரா பிடி பத்தொம்போது தான் நமக்கு வந்து குழுக்கள் நம்பர். தரமான வெற்றியோடு நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம். தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்துட்டு இருக்க அதே போல் ஒரு தரமான வெற்றியோடு நீங்கள் வந்து வீடியோ போடலாம். நம்ம சேனலை புதுசாக வாட்ச் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க மறக்காமல் பெல் ஐக்கான அமைக்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு பார்த்துருவோம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் நம்ம தொடர்ச்சியாக அதிக வெற்றி வந்து கொடுத்துருப்போம், எல்லாருக்குமே தெரியும். அதிக வெற்றியில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு எல்லார் மாதிரியும் குறைவான நம்பர் கொடுத்து ஒரு எல்லாம் அதிக நம்பர் இரண்டு மூணு நம்பர் கொடுப்பாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு சிங்கிள் நம்பர் கொடுத்து ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் எடுத்து கொடுப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். என்னோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஆல் போர்டு இன்றைய பொறுத்தவரை எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பகாயத்ரா பிடி பத்தொம்போது குழுக்கள் நம்பருக்கான ஆல் போர்டு அப்படிங்கிறத பார்த்தோம்னா நமக்கு வந்து மீண்டும் ரொட்டேஷன் நம்பர் நமக்கு வந்து மீண்டும் வந்து வரப்போகுது. அது எந்த நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஆறு கட்டாயம் வந்து இன்னைக்கு ஆறு இறங்குவதற்கான வேல்யூபிள் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். என்னோட கெஸ்ஸிங்கில் ஆறு வந்து இன்னைக்கு நிச்சயம் வந்து வரும். இந்த ஆறு எந்த போர்டில் வரப்போகுது, இந்த ஆறு எந்த போர்டில் வரப்போகுதுன்னு சொல்கிறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். உங்கள் கமெ உங்கள் கெஸ்ஸிங்கில் உள்ள ஆல் போர்டை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஆல் போர்டு பார்த்தோம்னா ஆறு தான் வரப்போகுது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நான் கேரண்டி கொடுத்து கொடுக்குறேன். என்னோடய வீடியோவில் பாருங்கள், அதிகபட்சம் நான் ஆல் போர்டு கொடுத்துருப்பேன். தரமான ஒரு வின்னிங் வந்து வந்திருக்கும். அதே போல் ஆல் போர்டு நமக்கு வந்து ஆறு வந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பர் என்னை பொறுத்தவரையிலும் ஆறு வந்து வரும். அதே போல் நம்ம சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர் தான் பார்க்க போகிறோம். இப்போ A board, B board, C board இந்த மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஆறு அப்படியே நமக்கு ஏ போர்டில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நைன்டி பர்சன்டேஜ் நமக்கு வந்து ஏ போர்டில் ஆறு வந்து வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. அந்த ஆறு வராத பட்சத்தில் நமக்கு வந்து சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஏழு. இதுதான் நம்மளோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர். ஏ போர்டில் ஆறு, சப்போர்ட் நம்பர் வந்து ஏழு கொடுத்துருக்கோம். ஆறு வராத பட்சத்தில் ஏழு வந்து வரும். பி போர்டு பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து இரண்டு ரொட்டேஷன் நம்பர் அப்படியே நமக்கு இறங்க போகுது. இரண்டுக்கும் நமக்கு வந்து வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அதே நைன்டி பர்சன்டேஜ் ரெண்டு பி போர்டில் வந்து வரும். அந்த ரெண்டு வராத பட்சத்தில் நமக்கு சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து நான்கு. நம்ம வந்து சப்போர்ட் நம்பர் நான்கு கொடுத்துருக்கோம். ரெண்டு வந்து கேரண்டி பண்ணியிருக்கோம் பி போர்டை பொறுத்தவரையிலும். இதான் என்னோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு.
அதே போல் நமக்கு வந்து சி போர்டில் வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்பது, நமக்கு ஒன்பதும் நமக்கு வந்து நேற்று முன்தினம் வந்துச்சு. அந்த ஒன்பது மீண்டும் ரொட்டேஷனில் நமக்கு வந்து இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. ஒன்பது சி போர்டில் வந்து வரும். சப்போர்ட் நம்பருங்கிற பட்சத்தில் நமக்கு மீண்டும் வரக்கூடிய ஒரு நம்பராக இருக்க போகிறது மூன்று. இதான் என்னோட கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான சிங்கிள் டிஜிட் நம்பர். ஏ போர்டில் ஆறு ஏழு, பி போர்டில் இரண்டு நான்கு, சி போர்டில் ஒன்பது மூன்று. இதுதான் என்னோட கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோட கணிப்பில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் இதுதான். அடுத்து பார்த்தோம்னா த்ரீ டிஜிட் தான் பார்க்க போகிறோம். மூன்று நம்பர் வந்து தரமான ஒரு நம்பர் வந்து எடுக்கப்போம். இப்போ நம்ம சிங்கிள் டிஜிட்டில் என்ன கொடுக்குறோமோ அதை வந்து பாக்ஸாக அப்படியே இறக்குவோம். எல்லாருக்குமே தெரியும். அறநூற்றி இருபத்தி மூன்று நமக்கு அப்படியே நமக்கு வந்து இறங்கக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கும். அறநூற்றி இருபத்தி மூன்று, எழுநூற்று இருபத்தி நான்கு. ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்து வரக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கும். அதன் பிறகு வந்து நம்ம சிங்கிள் டிஜிட்டில் நமக்கு வந்து சைபர் வந்து சி போர்டில் வந்து சைபர் வந்து ஏ போர்டில் வரக்கூடிய சான்சஸ் வந்து இருந்தால் சைபர் சைபர் நாற்பத்தி ஒன்பது இந்த மாதிரி ஒரு நம்பர் இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. என்னோட கெஸிங்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நம்பர் பார்த்தோம்னா இந்த சைபர் நாற்பத்தி ஒன்பது எழுநூற்றி இருபத்தி நான்கு. அதே போல் நமக்கு வந்து மீண்டும் ரொட்டேஷன் அப்படிங்கிற பட்சத்தில் ஏ போர்டில் ஒன்பது வரக்கூடிய சான்சஸ் வந்தால் அப்படி தொள்ளாயிரத்தி பதினேழு தொள்ளாயிரத்தி பதினேழு முந்நூற்று இருபத்தி ஏழு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் எழுநூற்றி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி ஏழு சைபர் நாற்பத்தொம்போது ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் நமக்கு வந்து இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. அதிகபட்சம் வாய்ப்பு வந்து உங்கள் கணிப்பில் வந்தால் இதுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் ஒரு நமக்கு அஞ்சு வந்து ஏ போல் இறங்கக்கூடிய வாய்ப்பு வந்தால் ஐநூற்று இருபத்தி மூன்று. இதுதான் என்னோட கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர். உங்கள் கெஸிங்கில் இது போல் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். அறுநூற்றி இருபத்தி மூணு எழுநூற்றி இருபத்தி நாலு சைபர் நாற்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி பதினேழு முந்நூற்றி இருபத்தி ஏழு ஐநூற்றி இருபத்தி மூன்று. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.